கள்ளிசேரி கிராமத்தில் பிறந்தாலும் எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல நொச்சிகுளம் என்ற கிராமத்திலே எத்தனை உறவுகள் வந்தாலும் என்னால் இந்த கோமாளி வேஷம் போட்டு காப்பாற்ற முடியும். நாடக கலையை நம்பியிருக்கிறேன். நொச்சிகுளம் கிராமத்தில் MKR அன்பாலயம் என்ற ஒரு புனிதமான இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், திரைப்பட நடிகர். பொம்பளையால நடிக்க என்ன படம் நடிச்சாவே அப்படின்னு நான் என்னத்தை நடிச்சேன்? பாட உலகம் படத்தில் நடித்து காசை பிடிச்சிக்கிட்டாங்க, ஏமாற்றி விட்டாங்கப்பா. அதுக்கு தான் என் சொந்த பந்தங்கள் ஊருக்கு நாடகத்துக்கு போகிறோம்ல, இதில் உள்ள ஒரு மரியாதையும் இதில் உள்ள ஒரு அன்பும் கிடைக்காதுடா. ஷூட்டிங்கெல்லாம் போனோம்னா தங்கம், ஒரு ஹீரோ வர்றதுக்குள்ளே ஒரு ஏசி கேரவனில் உட்காந்துருப்பார். அந்த ஹீரோ பின்னாடி நிற்பாங்க வயசானவங்க, வயசான அம்மா, வயசான பெரியவர்லாம் நிற்பாங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வெயிலில் நிற்க வைப்பாங்கப்பா. அதுக்கு பாவம், நூற்றம்பது ரூபா சம்பளத்துக்கு அவர் நூற்றம்பது கோடி. சார் டேக் போகலாம் சார், ஓகே சட்டாக்குன்னு தண்ணி கூட ஓகே போகலாம் சார். அப்படியே ரெடி கேமரா ரோலிங் ஆக்ஷன் அப்படியே குறைச்சிட்டு போயிடுவாங்க. One more. என்னைய அப்படித்தான் போய் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு ஆள் வந்தேன் மெட்ராஸுக்காரன். நோ MKR அண்ணா கோயம்பு ஊத்தவா?
கோயம்பு.
ஓஹோ கிளம்ப சொல்கிறேன்னு நினச்சி போயிட்டேன். கோயம்பு அப்படின்ட்டேன். நான் கிளம்புன்றேன்
கோயம்பு.
நான் சொல்கிறேன் பொரியல் வைக்க நான் சொல்கிறேன். டேரக்டர் எங்கே இருக்கான்ட்டேன். லெஃப்டில் போய் மொத்தம் ரைட்டில் போய் அப்படின்ட்டேன். சார் நாங்கள் அம்மா மொத்தான் அப்படி படித்தேன். என்னத்தை நடித்தேன் அப்படி. அடியன் எம்கே. எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் ராதாகிருஷ்ணன், அழகான பேர். ஆனால் அந்த பேரோடு இன்னொரு பதவி உயர்ந்தது மாதிரி எனக்கு மூணு எழுத்துல பேர் MKR. MKR அந்த பேருக்கெல்லாம் சொந்தக்காரர்கள் இந்த உறவுகள் தான். மூணே எழுத்துதான் MKR. பப்புனு காமிக்கு மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். பேண்ட்டு கொஞ்சம் லூஸ் ஆனதுனால முடிக்கிறேன்.
நீ ஒட்டு வச்சே தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடோ, ஏ தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம்.
இந்த முத்து வந்துட்டானே எங்கள் அண்ணே. பருப்பு வேகலைன்னா சிலிண்டர் இல்லை, நீ வேக வச்சுட்டு போ, இதுக்கு மேலே என்ன புடுங்க போற? சரி எனக்கு தெரியலப்பா, நீ பெரிய தாலி மதுரை முத்து இங்கே வா, ஒழுக்கமாறு லேயத்தை அள்ளி விட்டுருவேன். மருதமணிக்கு சப்போர்ட்டு எங்கள் அண்ணன் பிள்ளத்தி முத்து. தம்பி அவனை விட்டுக்கிட்டு இன்னைக்கு வெளுப்பேன் பாருவேன். தங்கப்பாண்டி வேற வந்துட்டேன், ஏற்றி விட்டுருவேன். அதுக்கே அன்னைக்கு எண்ணூறுரூவா கொடுத்தேன். என்னடா அவனுக்கு அட்டியை பறந்து சூத்து ஊற்றி வெளியே வரட்டேன். போயிட்டு வரேன், ஒரு சாங் பாடிட்டு உள்ள போவா.
பாடுங்க.
டான்ஸுக்கார புள்ள கொஞ்சம் வெளியே வாத்தா.
சாக் சாக் ஏ
இங்க வச்சு உங்களால உங்க ஆத்தா
சிங் சாக் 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 சாக்.
அடி ஆத்தா ஆத்தா.
ஓ
ஓடா ஓடா பார்த்தா டான்ஸுக்கார பிள்ளை கொஞ்சம் வெளியே வாமா.
சிங் சாக் சாக் ஏய்
ஏய் வாமா, இந்த இளைஞர்கள் வந்தது உனக்குத்தான் அம்மா. எச்சி உரிமை
சாக் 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 சாக்.
எம்மா வாமா வாமா சீக்கிரம் வாமா.
ஓ ஓ
பாவாடைய கட்டிட்டியாமா? ஆட டான்ஸுக்கார பிள்ளை கொஞ்சம் வெளியே வாமா.
அதுக்கு அச்சிக்கு சகு சிக்கு சகு சிங்கு சகு சிங்கு சகு
ஏ இளைஞர்கள் காத்திருப்பது உனக்குத்தான் அம்மா.
சிக்கு சகு சிங்கு சகு சிங்கு சகு.
ஏம்மா வாமா வாமா, ஏம்மா வெளியில வாமா, ஏம்மா தாமா தாமா.
ஓ ஓ ஓ
எதுக்குடா வர்ற? ஏமா வாமா.
ஓ.